இப்போ இந்த எரிகோ எப்படி இருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். ஒரு விஷயம் கொண்ட அந்த வசனத்தை வாசிங்க. இந்த எரிகோ எப்படி இருக்கிறது? இஸ்ரவேலுக்கு முன்பாக அது அடைக்கப்பட்டிருக்கிறது.
அடைக்கப்பட்டிருந்தது.
மறக்கவே கூடாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த எரிகோ பக்கத்து வரைக்கும் இஸ்ரவேலர்கள் வந்த பாதை வந்து சாதாரண பாதை அல்ல. அதுக்கு முந்தின மூணாவது அதிகாரத்துல நீங்க எடுக்க வேண்டாம், படிச்சீங்கன்னா தெரியும். கரை புரண்டு ஓடுகிற யோர்தானை கடந்து வந்திருக்கிறாங்க. எப்படிங்க இருக்கும்? எப்படிங்க இருக்கும்? ஆமே, ஹல்லேலூயா. வே ஆமே, வேகமா ஒரு ஒரு பல கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்து பார்த்தா கதவு பூட்டி இருக்கு. இதே போல ஒரு வலி, இதே போல ஒரு வேதனை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒன் மந்த் நீங்க ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு, இன்னைக்கு முப்பத்தொன்னாம் தேதி முடிச்சுட்டு நாளைக்கு ஒன்னாம் தேதி போகும்போது உங்க முன்னாடி கதவு வந்து அடைப்பட்டிருந்தா நமக்கு எப்படி என்ன தோணும் தெரியுமா? அப்ப நான் இவ்வளவு நேரம் பட்ட பிரயாசம், நான் இவ்வளவு நேரம் அப்படித்தானே தோணும். யோர்தானே, அதுவும் சும்மா கிடக்கல, சாதாரண கரை புரண்டு, கரை கூட தெரியாத அளவுக்கு புரண்டு ஓடுகிற யோர்தான். அது உடன்படிக்கை பெட்டி சுமந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஒண்ணு, அத்தனை ஜனங்களும் யோர்தானை கடக்கிறது வரைக்கும் உடன்படிக்கை பெட்டியை தோள்ல தூக்கிட்டு எங்க நிக்கணும்? யோர்தான் சென்டர்ல நிக்கணும். இது எப்போ வருமோ தெரியாது இல்ல. கரை புரண்டு ஓடுகிற யோர்தானை அப்படி அப்படி பிரிய வச்சு ரெண்டா பிரிச்சு ஒரு பாதை உருவாக்கி நடத்துகிற இவங்க சென்டர்ல நிக்கணும். சிலர் வேகமா போவாங்க, சிலர் வேணும்னே வேணும்னே நிப்பாங்க. என்ன தோல் வலிக்குதா? சிலர் சிலர் அப்படி அப்படிப்பட்ட கிருமி உள்ளவங்களும் உண்டு. அப்படியே நிப்பாங்க. என்ன ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்கிற, இப்போ ஒருவேளை தண்ணி வந்தா நீ என்ன செய்வ? இதெல்லாம் தாங்கிட்டு வந்து பார்த்தா என்னது? ஹல்லேலூயா. எப்படிங்க இருக்கும்? எப்படி இருக்கும்? இப்படிதான். அதாவது நம்ம ஆராதனையை வந்து பல யூடியூப் சேனல் எடுத்து போடுறாங்க, தப்பு இல்லை. ஆனா அதை லைவ்னு போடுவாங்க பாருங்க. இப்படிதான் ஒருத்தங்க திருநெல்வேலியில இருந்து ஏதோ ஒரு சேனல்ல, நான் பேரை சொல்லலாம் வேண்டாம், லைவ் லைவ்னு போட்டு விட்டாங்க. லைவ் போட்டு விட்டதும் அவங்க திருநெல்வேலியிலேருந்து அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி விட்டா குளிக்கிறதுக்கே எடுத்துட்டு வந்திருப்பாங்க. எல்லாம் ஒரு நாலஞ்சு பாட்டில் தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. வந்து பார்த்தா வெளியே நான் நிற்கிறேன். பாஸ்டர் லைவ் பார்த்துட்டே வரோம். இல்லை இன்னைக்கு மீட்டிங் இல்லை. இல்லையா, நாங்க அங்க இருந்து இங்க பாருங்க, மூணு நாள் ஃபாஸ்டிங் பிரேயர் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல சொன்னது, அதை எடுத்து லைவ்னு போட்டு. ஆமா, அதனாலதான் சொல்றது, உடனே இங்க இருந்து மேக்சிமம் போன் பண்ணி சொல்லிடுவாங்க, இன்னைக்கு தயவு செய்து லைவ்னு போடாதீங்க.
அதுவும் அதை பார்த்து அவ்வளோ தூரத்துல இருந்து கார் வாடகைக்கு எடுத்து வந்து இங்க வந்து பார்த்து மீட்டிங் இல்லைன்னு தான் அவங்களுக்கு. அப்புறம் நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம், உட்கார வச்சு அவங்கள ஜெபம் பண்ணி கொஞ்ச நேரம் பேசி அவங்கள ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒரு குடும்பம் இல்லை, பல குடும்பம். ஒரு வாட்டி டேவிட் கீழே நிற்கும் போது ஒருத்தங்க வந்துட்டாங்க, லைவ்ல டேவிட் மேல ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து டேவிட் நீங்க மேல ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க டவுட் ஆயிட்டு இல்லையே நான் இங்க இல்ல நிக்கிறேன், பார்த்தா லைவ். சி எதுக்கு இது சொல்றேன்னா, அவ்வளவு பிரயாசப்பட்டு வந்து இல்லைன்னு ஆகும்போது அந்த பெயின் வேற. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து யோர்தானை கடந்து செங்கடலை கடந்து வந்தாச்சு. யோ யோர்தானை தாண்டி வராங்க, எரிகோவை அடை அதுவும் அடைக்கப்பட்டிருக்குன்னா எப்படி அடைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ஒருத்தருக்கும் உள்ளேயும் போக முடியாது. அப்ப இவங்க திருப்பி எங்க தான் போனோம்? இனியும் யோர்தானா? ஐயோ. ஆமென். சிலர் சிலர் பார்த்துருக்கீங்களா, சிலர்கிட்ட வந்து கோபத்துல சொல்லுவாங்க, இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு வருவாங்க. வரும்போது ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே, திருப்பி அங்கேயே போனோம். இதெல்லாம் வந்து பெயின். அதாவது நம்ம ஈஸியா சரித்திரம் படிச்சுட்டு போறோம். நம்ம லைஃப்ல பல இடத்துல இப்படிதான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல தான் ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும், என்னை கர்த்தர் இவ்வளவு கரை புரண்டு ஓடுகிற யோர்தானை கடக்க பண்ணினது உண்டானால் இந்த எரிகோவையும் சுதந்திரிக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. எந்த பாதையையும் தாண்டிடுவே, எந்த சூழ்நிலையும். வலது கரத்தை உயர்த்தி உங்க கரம் இருக்க, உங்க கரம் இருக்க. இப்போ இப்போ என்ன செய்கிறார் பாருங்க, ஆண்டவருடைய நடத்துதலை பாருங்கள். இப்போ ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வாசியுங்கள்.
பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது,
பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியில் இருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார்.
இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார்.
உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், இனி கவனிங்க, இதுதான் ஒரு ஆள் கையில கத்தியோட நிக்கிறாங்க.
அவரிடத்தில் போய்.
எத்தனை பேர் பக்கத்துல போவோம்? நம்ம பல நேரத்துல தேவனை தவறாய் புரிந்து ஆண்டவர்கிட்ட நெருங்க பயப்படுறோம். இந்த மோசையும் யோசுவாவுடைய சக்சஸே நெருங்கினது தான். அக்கினி முள்ளுனாலே பக்கத்துல போக மாட்டாங்க, முச்செடியில அக்கினி வேற. மோசே நெருங்கினான், ஜெயிச்சிட்டான் லைஃப்ல. உருவின பட்டயத்தோட ஒருத்தர் நிற்கிறார், யோசுவா நெருங்கினான், ஜெயிச்சிட்டான். சமீபமாய்வார். நம்ம பல நேரத்துல ஆண்டவரை குறித்த அந்த புரிதல் நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவு.
வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதல்ல. ஆண்டவரை குறித்த புரிதல் குறைவுனால ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சுத்தி நடக்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களில் எவனாகிலும் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் யாவருக்கும், அடுத்த வார்த்தையை சொல்லுங்க, ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும். அங்கே ஞானம் என்று கொடுக்கப்பட்டதை நம்ம வந்து பொதுவா எப்போ எடுப்போம், எதுக்கு எடுப்போம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஜோம் பண்றதுக்காக எடுப்போம். நம்மள நம்ம ஏதோ பெரிய சாலமோனுக்கே கிளாஸ் எடுத்தது போல பிள்ளைகளுக்கு ஜோம் பண்றதுக்காக பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். இல்ல, அது நம்ம ஆக்சுவலா அங்க ஞானம் என்று கொடுக்கப்பட்டதனுடைய முக்கியமான ஒரு அர்த்தம் உண்டு. என்னவென்றால் அந்த ஒன்னாவது அதிகாரமே எதை பேஸ் பண்ணி எழுதப்பட்டது தெரியுமா? சோதனை. ரெண்டு விதமான சோதனைகள் அங்க இருக்கு. ரெண்டு விதமான சோதனை இல்ல, பல சோதனை இருக்கிறது. அதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒரு டைப் வந்து தேவன் அனுமதிக்கிற சோதனை. தேவன் அனுமதிக்கிற சோதனை குறித்து சொல்லிவிட்டு பன்னிரெண்டுல சொல்லப்பட்டிருக்க சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படி சொல்லி பன்னிரெண்டுல முடியும். அடுத்து பதிமூணுல எப்படி இருக்கும் தெரியுமா? சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக.
சொல்லாதிருப்பானாக.
தேவன் பொல்லாங்கினால் ஒருவனையும், தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர்.
சோதிக்கிறவரும் அல்ல.
ஆமென். குழம்புதா? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒண்ணுல என்ன சொல்லப்பட்டிருக்கும்? பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல. நம்ம நமக்கு புரியலன்னு பார்க்க மாட்டோம், தப்பா எழுதியிருக்காங்கன்னு தான் பார்ப்போம். நமக்கு புரியாததை அக்செப்ட் பண்ணவே மாட்டோம். இந்த ரெண்டுக்கும் இடையில தான் எதை வைக்கிறார் தெரியுமா? உனக்கு ஞானத்துல குறைவு இருந்தா அதன் அர்த்தம் என்ன? அதுக்கு அடுத்த வசனம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு. அப்ப ரெண்டு விதமான ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று தேவன் அனுமதிக்கிறது இருக்கிறது. யோபு என்ன சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்பட்டார்? அது தேவன் பர்பஸ் அனுமதித்தது. இது தேவன் அனுமதித்ததா அல்லது என் என்னால வந்த சோதனையா என்பதை அறிகிறதுக்கு எனக்கு ஞானத்துல குறைவு இருக்குமானால் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். ஆண்டவரே இது இது எதனால இந்த சோதனை ஆண்டவரே நான் கேட்கலாம். அப்படி நான் கேட்கும் போது அவர் என்ன செய்ய மாட்டாராம்? கடிந்து கொள்ள மாட்டாராம். எனக்கு ஏன் ஆண்டவர் இந்த பிரச்சனை, எனக்கு எதனால இந்த சோதனை வருதுப்பா, ஏன் ஆண்டவரே நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவர், எதனால சோதனை? ஆமென். கர்த்தர் வந்து ஒரு சமாதானத்தை கொடுக்கிறாருன்னு வைங்களேன், நான் இப்படி கே ஜெபிக்கும் போது அது கர்த்தர் பர்பஸா வேற ஒரு காரியத்துக்கு அனுமதிக்கிறாருன்னு அர்த்தம். இல்ல என்றால் வெளிப்படுத்துவார். ஆயி பட்டணத்துக்கு முன்பதாக இஸ்ரவேலர் தோற்ற போது யோசுவா விழுந்து கிடக்கிறான். விழுந்து கிடந்த போது காலை முதல் மாலை வரை விழுந்து கிடக்கிறான். கர்த்தர் வந்து அதை வெளிப்படுத்துறார். இதனாலதான்ப்பா பிரச்சனை. ஆண்டவர்கிட்ட அதை கேட்கணும், இதை புரிந்து கொள்ளணும், தேவன் யார் என்பதை புரிந்து கொள்ளணும். அது ஆண்டவர்கிட்ட போனா அவர் அடிச்சிருவார். ஆண்டவர்கிட்ட சும்மா சும்மா கேட்டா அவர் சத்தம் போட்டுருவார். சீஷர்கள் நிறைய விஷயத்த ஏன் அவரோட உயிர்த்தெழுதலை குறித்து அவங்க புரியல தெரியுமா? ஒரு வாட்டி ஆண்டவர் சத்தம் போட்டதை மனசுல வச்சுட்டு அடுத்து கேட்க மாட்டாங்க.
எதுக்கு வே- எதுக்கு திட்டு வாங்கணும்? எதுக்கு திட்டு வாங்கணும்? புரிஞ்ச மாதிரியே தலையாட்டிட்டு நம்ம இருக்கிறோம்ல, அது புரிஞ்ச மாதிரியே அவர் பேச பேச ஃபயர் அப்படியே ஆட்டிட்டு கடைசியில கேட்டா புரியாது. ஆமா, ஒண்ணுமே புரிய புரிஞ்ச மாதிரியே அப்படியே இருந்துடணும். இப்ப நம்ம பக்கம் தான் அங்க பார்த்தாச்சு, அடுத்து நம்ம கிட்ட தான் திரும்புறாங்க, அப்படியே பார்த்துரும். சிலர் கண்ணெல்லாம் அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க, தெரியும் தெரியும். ஆமே, ஹல்லேலூயா, ஆமே. ஆனா ஒண்ணும் புரியாது. அவர் செய்தியை எங்கேயோ கேட்ட அஹ், அண்ணா காய்பாலாம் சொல்றாங்க, அவர் இப்படி மூணாவது நாள்ல உயிர் தழுவேன்னு சொன்னார். ஆமா, பேதுரு சொல்லுவான், சும்மா எங்க உயிர் தள்ளுறதுக்கு யார்? ஏன்னா உங்களுக்கு புரியல, இவங்க கேட்கறதுக்கு பயம், ஒரு திட்டிடுவாருன்னு திட்டி. ஆனா மீதி எல்லாம் கேட்டாங்க, எங்களில் யார் பெரியவனா இருப்பான்? அது திட்டினாலும் பரவாயில்ல. இந்த சில ஆஃபர் போடுவாங்க பாருங்க, கூட்டத்துல நெறிஞ்சு ஒரு சாரி வாங்கினா ரெண்டாவது சா- இன்னொரு சாரி ஃப்ரீ. கூட்டத்துல போய் இருக்க சாரியும் போய் அதை கர்ச்சீஃபா எடுத்துட்டு வந்து ஒரு சாரி வாங்கினா ரெண்டு சாரி நாங்க நான் போட்டு போன சாரியை ரெண்டாக்கி தந்துட்டாங்க. அது- அது என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஆனா கிங்டம் ஆஃப் காட் ஒரு கேட்டா ரெண்டாவது வாட்டி கேட்க மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன்? நான் ஆண்டவரை பரீட்சிக்க மாட்டேன். இப்படிதான் ஆகாசுன்னு ஒருத்தர் தான் பைபிள், ஆண்டவரை பரீட்சிக்க மாட்டேன். ஏன்னா அவ- அவர் சொல்ற காரியம் பெரிய காரியம், நான் ஆண்டவரை பரீட்சிக்க மாட்டேன். இதே இது இங்க பாருப்பா, நீ நாளைக்கு காலைல வா, உன் கை உன் கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரேன். தருவீங்க இல்ல? தருவேன். தருவீங்க இல்ல? ஏ தருவேன் போ. வீட்டுக்கு போய் போன் பண்ணி தருவீங்க இல்ல? நம்ம கேட்டு கேட்டு தரவிடாம ஆக்கிடுவோம். அது திட்டினாலும் பரவாயில்ல. ஆனா இங்க வருவா, மனுஷகுமாரன் ஒப்பு கொடுக்கப்படுவார், பாடுபடுவார், அடிக்கப்படுவார் அப்படி சொல்லி ஒரு கப் பேதுரு கேட்ட, ஆண்டவர் இவைகள் சம்பவிக்க கூடாது அப்படின்னு. எனக்கு பின்னாக போ சாத்தானேட்டார். அடுத்து ஒருத்தன் கேட்பான். ஒருத்தர் யோவான் கூட சாஞ்சிருந்து ஒரே ஒரு வாட்டி கேட்டாங்க, உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான். யார் ஆண்டவரே? அவங்களுக்கு என்ன தெரியணும் தெரியுமா? நான் இல்லைன்னு தெரியணும். நான் மட்டும் பேதுருக்கு மட்டும் அவர் இல்லைன்னு தெரிஞ்சிட்டுன்னு வைங்களேன், அது அவன் அவ்வளவுதான். நம்ம இல்லைன்னு தெரிஞ்சிட்டோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லவே இல்லை. யூதாசை எழும்ப விட்டுருப்பான் பேதுரு, அங்க உட்காரு. ஆமென், ஹல்லேலூயா. சி, ஆண்டவர்கிட்ட நெருங்குற. ஏன் ஆண்டவர் இங்க சமீபமா சேர வைக்கிறார் தெரியுமா? இந்த எரிகோவை நீ அவர் கூட இருந்து பார்க்கணும். உனக்கு முன்பாக அடைப்பட்டிருக்கிற எரிகோவை அவரோடு இருப்பார், அவரோடு பார். ஆமே. நமக்கு தெரியும், நம்ம நினைக்கலாம் ஆண்டவர் ஆனாலும் மோசேக்கு கானானை காட்டாம போயிட்டாருன்னு. மோசே, இந்த ஜனங்க கூட நீ பார்க்காத, என் கூட வா, நம்ம சேர்ந்து பார்ப்போம், நம்ம ரெண்டு பேரும் பார்ப்போம் வா. கர்த்தரோடு பார்த்த கானான்ல மோசே நின்னா.
மத்தேயு பதினேழாவது அதிகாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், எந்த ஒரு காரியத்தை நீங்க கர்த்தரோடு பாக்குறீங்களோ அதை நீங்க சுதந்திரிக்கிறீங்கன்னு அர்த்தம். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தனியா பார்க்க பாக்குறோம். இல்ல மோசே நீ வா, நான் உனக்கு காட்டி தரேன், நான் காட்டி தரேன், இவங்களுக்கு பார்க்க விட மாட்டாங்க, வா, பார்க்க விட மாட்டாங்க, வா. கர்த்தரோடு, கர்த்தர் அங்கிருந்து காட்டி கொடுத்தாரு பாருங்க. ஆமென். இப்பொழுது அவரோடு கூட, இயேசுவோடு கூட, இயேசுவோடு கூட ஒரு இடத்தை நீங்க பார்த்துட்டீங்கன்னா அவரோடு கூட அந்த இடத்துல நிற்பீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் பட்சத்துல வா, அவரோடு பாரு, அவரோடு சேர்ந்து பார்க்க வைக்கிறார். ஆமென். உனக்கு முன்பாக இருக்கும் எரிகோவை அவரோடு பார். அது பெரிய பர்வதமானாலும் நீ சொல்லுவாய், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக. ஆமென். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட தேவரீர் என்னோடு. அவ கூட கர்த்தர் இருக்கிறதுனால தாவீது கோலியாத்தை அவரோடு பார்த்தான். அவருக்கு கோலியாத்து யாரு? ஒண்ணுமே இல்ல, கல்ல தூக்கி போடுற மாதிரி போட்டான் இல்ல. கர்த்தரோடு எந்த ஒரு காரியத்தையும் தேவனோடு பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும், இதெல்லாம் அவருக்கு ஒரு மேட்டரே கிடையாது.